ஒன்றுமில்லாத பிரயோஜனமற்ற வறட்சியான எல்லாரும் வெறுக்கக்கூடிய அந்த சீயோனுக்கு கர்த்தர் என்ன செய்ய போகிறாராம்? தயை செய்யும் காலமும்
அதற்கு குறித்த நேரமும் வந்தது.
தயை செய்கிற காலம் என்ன செய்திருக்குதாம்? வந்திருக்கிறது. யாரும் விரும்பாத, யாரும் நேசிக்காத, ஒரு விருப்பமில்லாத இடம்தான். எல்லாராலும் ஒதுக்கப்படுகிற வறட்சி நிறைந்த ஒன்றுமில்லாத வெறுமையான இடம்தான் சீயோன். ஆனால் அந்த சீயோனில் தான் கர்த்தர் எழுந்தருளினார். ஒருவேளை நம்முடைய குடும்பங்கள், நம்முடைய சபைகள் அது வெறுமையானதை போல, இடிக்கப்பட்டதை போல, ஒன்றும் இல்லாததை போல, வெறுமையானதாய் எல்லாராலும் வெறுக்கப்படுற நிலைமையில, எல்லாராலும் ஒதுக்கப்பட்டு தள்ளப்படுகிற நிலைமையில, சீயோனை போல வறண்ட நிலைமையில, எல்லாம் இல்லாமல் இழந்து போன நிலைமையில நாம் காணப்பட்டு கொண்டு இருப்போமானால் கர்த்தர் சொல்லுகிறார், உனக்கு இரக்கம் மட்டும் செய்யறதில்லை, நான் தயை செய்ய போகிறேன். கர்த்தர் உனக்கு சகாயம் பண்ண போகிறார். அவர் சகாயராய் எழும்ப போகிறார். அதற்குரிய காலம் வந்து விட்டது. அதற்குரிய காலம், தயை செய்கிற காலம் இதுவே என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார். ஆமா, குறிச்சிருக்கிறார். இந்த நேரத்தில், இந்த காலத்தில், இந்த சமயத்தில் அவர் செழிக்கவும், அவர் ஆசீர்வதிக்கவும், அவர் உயர்த்தவும், அவர் கனப்படுத்தவும் அவர் நேரமும் காலமும் முன்குறித்து வைத்திருக்கிறார். கர்த்தர் அதீனதின் காலத்தில் எல்லாவற்றையும் நேர்த்தியாய் செம்மையாய் அவர் செய்து முடிக்கிறவராய் இருக்கிறார். இந்த இப்படிப்பட்ட வறட்சியான, இப்படிப்பட்ட எல்லாரும் புறந்தள்ளப்படுகிற, இப்படிப்பட்ட வறட்சியாக காணப்படுகிற இந்த சீயோனை தான் முழு இஸ்ரவேல் தேசத்துக்கும் அவர் தலைநகராய் தெரிந்து கொண்டார். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? அதே தலைநகரில் தான், அதே இடத்துல தான் தேவன் தன்னுடைய ஆலயத்தையும் ஸ்தாபித்தார். உலகத்தில் எவ்வளவோ செழிப்பான இடம் இருக்குது, உலகத்தில் எவ்வளவோ ஆசீர்வாதமான இடம் இருக்குது, உலகத்தில் எவ்வளவோ அழகான பிரமிக்கத்தக்க இடம் இருக்குது, உலகத்தில் அதிசயமான இடங்கள், ஆச்சரியமான இடங்கள் ஏராளம் தாராளமாக இருந்தாலும் கர்த்தர் அதிசயத்தையும் ஆச்சரியத்தையும் செழிப்பையும் ஆமை சுத்திரம் அழகானவைகளையும் இயற்கை நிறைந்தவைகளையும் பார்க்கல. எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? வறட்சியாய் காணப்படுகிற, ஒன்றுமில்லாத வெறுமையாய் காணப்படுகிற சீயோனை கர்த்தர் தெரிந்து கொண்டார். அங்கே கர்த்தர் தேவனுடைய ஸ்தலத்தை ஸ்தாபித்தார். அதே இடத்திலே கர்த்தர் எழுந்தருளினார். அந்த இடத்திலிருந்து முழு தேசத்தை மாத்திரமல்ல, முழு உலகத்தையும் கர்த்தர் ஆசீர்வதித்தார். சீயோனை போல காணப்படுகிற உன்னை கர்த்தர் தெரிந்து கொண்டிருக்கிறார். உன்னை அழைத்து முன்குறித்து தெரிந்து கொண்டது மாத்திரமல்ல, உன் மூலம் கர்த்தர் எழுந்தருள போகிறார். உன் மூலம் உன் குடும்பத்திலையும், உன் மூலம் உன் வம்சத்திலையும், உன் மூலம் உன் கோத்திரத்திலையும், உன் மூலம் நீ இருக்கிற சபைகளிலையும், அந்த ஏரியாக்களிலையும், பட்டணத்திலையும் கர்த்தர் எழுந்தருள போகிறார். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? அல்லேலூயா. அந்த பகுதியில் எழும்பி அந்த பகுதியிலிருந்து மகிமை உங்கள் மூலமாய் பிரகாசிக்க பண்ண போகிறார். அந்த சுத்துற இடத்துல இருக்கிற சீயோனை போல வாடி நிற்கிற உங்களை கொண்டு அநேகர் மலரும்படிக்கு, அநேகர் செழிக்கும்படிக்கு உங்களை பயன்படுத்த போகிறார். அதற்கு குறிச்சு வச்ச நேரம் வந்துருச்சுன்னு கர்த்தர் சொல்லுகிறார். இனி காத்திருக்க வேண்டிய அவசியம் இல்லை. அல்லேலூயா. இனி அவமானப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இனி குறைவுபட வேண்டிய அவசியமே இல்லை. எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.